Telangana மாநிலம் ஜக்தியால் மாவட்டத்தை சேர்ந்தவர் கங்காதர். கங்காதர் குடும்பத்துடன் திருப்பதி கோயிலில் தரிசனம் முடித்துவிட்டு வீடு திரும்பிக் கொண்டிருந்தார். அப்போது 9 வயது மகன் பலே ஹர்ஷித்துக்கு வாந்தி மயக்கம் ஏற்பட்டது. சிகிச்சைக்காக உள்ளூர் மருத்துவரிடம் அழைத்து சென்றனர். சிகிச்சை பெற்ற பிறகு வீட்டிற்கு வந்தனர். வந்ததும் ஹர்ஷித் உடல்நிலை மோசமானது. மயங்கி விழுந்த அவனை தனியார் மருத்துவமனையில் குடும்பத்தினர் சேர்த்தனர். ஹர்ஷித் வரும் வழியிலேயே இறந்துவிட்டதாக டாக்டர்கள் கூறினர். 9 வயது மாணவன் மாரடைப்பால் இறந்தது Telangana வையே அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. Telangana வில் உள்ள கம்மம் மாவட்டத்தில் கடந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 9ஆம் வகுப்பு மாணவி மாரடைப்பால் இறந்தார். கடந்த ஜனவரி மாதம் மத்திய பிரதேச மாநிலம் இந்தூரில் பயிற்சி பள்ளியின் வகுப்பு அறையில் அமர்ந்து பாடத்தை கவனித்துக் கொண்டிருந்த 18 வயது மாணவன் ராஜா மாதாவுக்கு மாரடைப்பு ஏற்பட்டது. சக மாணவர்களும் ஆசிரியர்களும் ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு சென்றனர். அங்கு ராஜா இறந்தார்.